தென்மேற்கு சீனால குய்ஷோவ் மாகாணத்துல நயாங் கவுண்டின்ற இடத்துக்கு பக்கத்துல வந்து இருக்கிற ஒரு ஊர் வந்து ஜின்சூன்ற ஒரு கிராமம். அந்த நயாங் கவுண்டின்ற இருக்கிற இடம் ஃபுல்லா வந்து மலைகள் சூழ்ந்த பகுதி. ஸோ அப்படிதான் இருக்கு. இந்த ஜின்சுன் கிராமம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து என்னன்னா பாறைகளால உருவாக்கப்பட்ட இடம் மாதிரி இருக்கும். ஸோ மற்ற பகுதி ஃபுல்லாவே வந்து சேற்று பகுதி. உள்ள மக்கள் வந்து கூடைப்பந்து விளையாடுறதுல வந்து ஆர்வம் உள்ளவங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து என்னன்னா சேத்து மண்ணு தான் இருக்கும். சேத்து மண்ணுக்குள்ள வந்து கூடைப்பந்து தான் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து சரியான இடம் அமைக்க வந்து அங்க வந்து இடமே இல்லை. ஸ்டேஜ்ல வந்து அந்த கிராமத்துல வந்து கார்ஸ்ட் குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள வந்து என்னன்னா அந்த கூடைப்பந்து விளையாடுறதுக்கான அந்த அமைப்பு இருக்கு. அங்க உள்ள மக்கள் வந்து என்னன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு ஸோ இந்த பன்னிக்குட்டி எல்லாம் வச்சு வந்து ஒரு சின்னதா வந்து அந்த வலை அந்த பந்து இதெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அப்ப வந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அங்க சரியான இடம் இருக்கு, இதுதான் கரெக்டான இடம்னு சொல்லி அந்த குகைக்குள்ளேயே வந்து என்னன்னா எல்லா மக்களும் தங்களுடைய பங்கா வந்து எல்லாரும் காசு கொடுக்குறாங்க. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்திய மதிப்புல இருபத்தஞ்சு லட்சம் அந்த குகைக்குள்ள வந்து செலவு பண்ணி சோ அதுல வந்து என்னன்னா கூடைப்பந்து மைதானம் வந்து உருவாக்குறாங்க. பார்வையாளர்கள்லாம் ஆயிரம் பேர் உட்காரக்கூடிய வந்து பார்வையாளர் விஷயமும் வந்து நடக்குது. சோ அதுல வந்து என்னன்னா ஒரு திருவிழா மாதிரியே வந்து அங்க விளையாடுறாங்க. மக்கள் வந்து வருடந்தோறும் வந்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த கார்ஸ்ட் குகையில வந்து கூடைப்பந்து மைதானம் அமைக்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வந்து தொடங்கிட்டாங்க. தொடங்கில வந்து என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம், கிராம மக்கள் எவ்வளவுதான் கொடுத்தாலும் பணத்தை வந்து அரசின் வந்து வறுமை ஒழிப்பு அலுவலகம் வந்து கொடுத்திருக்கு. குய்சோ மாகாணம் வந்து பாத்தீங்கன்னா கார்ஸ்ட் புவியியலுக்கு வந்து பரவலா வந்து உலகம் முழுவதும் அறியப்பட்ட இடம்னு சொல்றாங்க. கார்ஸ்ட்ன்றது சுண்ணாம்பு டோல கரையக்கூடிய கார்பனேட் பாறைகள்ல இருந்து உருவான நிலப்பரப்பு தான் இந்த நிலப்பரப்பு.